ஜெர்மனியின் புதிய அரசாங்கம் வங்கி மேலதிக பற்றுக்களை பயன்படுத்தும் மக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. ஜெர்மனியில் பல வங்கி வாடிக்கையாளர்கள் வங்கி மேலதிக பற்றினால் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் அரசாங்கம் கொண்டுவர இருக்கும் புதிய திட்டம் வங்கிகள் திடீரென மேலதிக பற்றுக்களை ரத்து செய்வதை தடுக்கும். அதற்கு பதிலாக வங்கிகள் 2 மாத அறிவிப்பை கொடுத்து வாடிக்கையாளர்களுக்கு 12 மாதாந்திர கொடுப்பனவுகளில் பணத்தை திரும்பி செலுத்துவதற்கான வழிமுறையை வழங்க வேண்டும். மக்கள் கடுமையான நிதி சிக்கலில் சிக்குவதை தடுப்பதே இந்த தீர்மானத்தின் நோக்கமாகும். 200 யூரோக்களுக்கும் குறைவான கடன்கள் மற்றும் பை now pay later போன்ற சேவைகளுக்கே இந்த சட்டம் பொருந்தும். இருப்பினும் அதிக மேலதிக பற்று வட்டி விகிதங்களில் அரசாங்கம் எந்த மாற்றங்களையும் செய்யவில்லை. புதிய சட்டத்தில் அவற்றை கட்டுப்படுத்த எந்த வரம்பும் இல்லை. இந்த நிலையில் மக்கள் மேலதிக பற்றுக்களை சிக்கலாக மாற்றாமல் இருக்க அதனை பற்றிய முழுமையான விளக்கங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அரசாங்கம் கூறுகிறது. இதேவேளை நவம்பர் மாதத்திற்குள் ஜெர்மன் ஐரோப்பிய ஒன்றிய விதியை பின்பற்ற வேண்டியிருப்பதால் இந்த சட்டம் விரைவில் தயாராக வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.